தமிழர்களினுடைய இல்லங்களில் விருந்தோம்பல் என்பது போற்றப்படவில்லை. காக்கை குருவி எங்கள் ஜாதி, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓங்குதல் என்று சொல்லிய பண்பாட்டில்தான் இன்றைக்கு தமிழர்களினுடைய இல்லங்களில் விருந்தோம்பல் என்பது போற்றப்படவில்லை என்று நான் கூறுகின்றேன். அதற்கு உதாரணம் ஒன்றே ஒன்று கூறலாம். என்ன தெரியுமா? இன்றைக்கு யாருடைய இல்லங்களிலாவது காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சொல்லிய இல்லங்களில் இன்றைக்கு அதற்கு வெயில் காலங்களில் தண்ணீர் தாகம் எடுக்குமே, அதுவும் ஒரு உயிர்தானே, அதற்கும் பசி எடுக்குமே என்று யாராவது உணவு வைக்கின்றோமா? அத்தகைய உணவு வைக்கின்ற பண்பாடுதான் இன்றைக்கு இருக்கின்றதா? இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு விருந்தோம்பல் என்பது இல்லாததற்கு முக்கிய காரணம் எது தெரியுமா? உறவுகள் என்பது இல்லாமல் போனதுதான். அன்றைக்கு தனக்கு என்று எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தமிழர்களினுடைய இல்லங்களில் விருந்தோம்பல் இல்லை. ஏன் என்று கேட்டால் எல்லாமே தனக்கு தான் என்று நினைத்துக் கொள்கின்றார்கள். கொடுக்கின்றதற்கு கை வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வலது கைக்கு கொடுக்கின்றது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு எந்த கையிலும் யாரும் எதுவும் கொடுக்கவில்லை. ஏன், வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் கூட முகம் சுளித்துக் கொண்டு கொள்ளுகின்ற அந்த பண்பாடுதான் இன்றைக்கு இருக்கின்றது என்று நான் உறுதியாக ஆணித்தரமாக சொல்லுவேன். இன்றைக்கு விருந்தோம்பல் என்பது எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது? தமிழர்களுடைய இல்லங்களில் இன்றைக்கு விருந்தோம்பல் என்பது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. விருந்தோம்பல் என்பது எதனால் வருகின்றது? ஒரு கூட்டு குடும்பம் இருந்தால் வருகின்றது. ஆனால் இன்றைக்கு அத்தகைய கூட்டு குடும்பமும் இல்லை, விருந்தோம்பலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னிடம் இருக்கக்கூடிய ஒன்றை மற்றவர்களுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து ஒன்று சொல்லுவார். இயேசு கிறிஸ்து வந்து அவரிடம் வந்து யாராவது சாப்பாடு வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது அவர் நூறு ரூபாய் கொடுத்தவரிடம் அவர் சாப்பாடு போயிட்டு அவர் வீட்டில் உண்ணவில்லை. ஒரு ரூபாய் கொடுத்தவரிடம் உண்ணார். அதற்கு காரணம், வலிக்க வலிக்கதான் நாம் தானம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு தானம் என்பதும் விருந்தோம்பல் என்பதும் இருக்கின்றதா என்று கேட்டால் இன்றைக்கு இல்லை. அது மறைந்து போய்விட்ட ஒன்றாகவே இருக்கின்றது. ஏதோ அன்றைய நினைவாகவே இன்று அன்றைய நினைவாகவே தமிழர்கள் செய்ததாக இந்த விருந்தோம்பல் என்பது இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. விருந்தோம்பல் என்பது எதனால் தோன்றுகின்றது?
தன்னிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை கொடுப்பதாக இருக்கின்றது, விருந்தோம்பல் செய்வதாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அது இல்லை என்பது என்னுடைய கருத்து. இன்றைக்கு விருந்தோம்பல் என்பது எங்கே இருக்கிறது தமிழர்களுடைய இல்லங்களில்? சிந்தித்து பாருங்கள். விருந்தோம்பல் என்பது எதற்காக எங்கே இருக்கின்றது? தன்னிடம் இருக்கக்கூடிய ஒன்றை கொடுப்பதற்கு மனம் இல்லாதவர்களாகத்தானே இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். எல்லாம் தனக்குதான் என்று சுயநலவாதியாகத்தானே இருக்கின்றோம். தன்னை போன்று மற்றவர்களுக்கு பசி எடுக்குமே என்ற உணர்வு இல்லாமல் தானே இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழர்களுடைய இல்லங்களில் விருந்தோம்பல் என்ற ஒன்று இல்லை. அன்றைக்கு பாரதி கூறினார், மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டா என்று கேட்கின்றார் என்றால், அப்படி என்றால் விருந்தோம்பல் என்பது இல்லை என்று ஒன்றுதானே அர்த்தம். சிந்தித்து பாருங்கள். விருந்தோம்பல் என்பது இன்றைய காலகட்டத்தில் தமிழர்களுடைய இல்லத்தில் இருக்கிறதா? விருந்து உபசரித்தல் என்ற ஒன்று இருக்கின்றதா? இல்லை. அன்றைக்கு யாரென்றே தெரியாதோரை அழைத்து நாம் இன்றைக்கு விருந்தோம்பல் செய்கின்றோமா? இல்லை. இன்றைய காலகட்டத்தில் இல்லங்களில் விருந்தோம்பல் இல்லை.